எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். முன்னோர்கள் பயன்படுத்தின மூலிகை பொடிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பாகம் ஆறை பார்க்க போகிறோம். ஐந்தாம் பாகத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அதற்கு முன்பாக முன்னோர்கள் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள், வாடிக்கையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். திரையில் காணும் கைபேசி எண்ணை அழைத்தால் வீட்டுக்கே விநியோகம். தாங்கள் விரும்பும் மூலிகை, மூலிகை சார்ந்த பொருட்கள், மூலிகை பொடிகள், பாரம்பரிய பொருட்கள், எண்ணெய் வகைகள் அனைத்தும் தாங்கள் விரும்பும் கடையில் வாங்கி தாங்கள் வீட்டுக்கே விநியோகம் செய்கிறோம். Home delivery. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மதன காம பூ பொடி, மறிக்கொழுந்து பொடி, மாம்பருப்பு பொடி, மாவிலங்காம் பட்டை பொடி, மாதுளை தோடு பொடி, மாதுளம் விதைப்பொடி, மாசிக்காய் பொடி, மிளகு பொடி, முருங்கை இலைப்பொடி, முருங்கை பூப்பொடி, முருங்கை விதைப்பொடி, முருங்கை பிசின் பொடி, முடக்கத்தான் இலைப்பொடி, முசுமுசுக்கை இலைப்பொடி, முல்தானி மாட்டிப்பொடி, மூக்கரட்டை சாரணை பொடி, மூங்கில் விதைப்பொடி, யானை நெரிஞ்சில் பொடி, சாதிக்காய் பொடி, சாதி பச்சிரி பொடி, ரோஜா இதழ் பொடி. வாழ்க வளமுடன். மீண்டும் நல்ல ஒரு பதிவுகளுடன். வாழ்க வளமுடன்.